பார்த்தீங்கன்னா இந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரியா மகால்ட்டு பெரிய சத்திரம் சார். பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐடிஐ ஸ்கூல், தனியார். இது பார்த்தீங்கன்னா Ramakrishna school sir, higher secondary English medium school sir. நம்ம சைட்டு பக்கத்துலேயே இருக்குது சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு வந்துட்டோம் சார். இந்த மது காம்பவுண்டு ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிற ஃபீல்டு தான் சார். இந்த ஆர்ச்சு, இந்த கேட்டு. இப்போ நம்ம லேண்டுக்குள்ளே போகிறோம் சார். 9 ஏக்கர் 30 சென்ட்டு சார். இது புஞ்ச இடம்தான். பார்த்தீங்கன்னா அவங்க 24 சென்ட்டாக ஃபார்ம் லேண்டாக போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 250 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் உண்டு சார். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சைட்டில் லைட்டு செடிங்கெல்லாம் வச்சுருக்காங்க, தென்னங்கன்னெல்லாம். இது பார்த்தீங்கன்னா 30 மீட்ரு ரோடு சார். இதுவும் வந்து நம்ம பிளாட்டுக்குள்ளே உள்ளே போகிற ரோடு, 22 அடி 25 அடி ரோடு. இதுவும் ஒரு உள் ரோடு சார். சார் இது பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு சார். ஃபுல்லாகவே 9 ஏக்கர் 30 சென்ட்டு வந்து ஒரு ஃபார்ம் லேண்டாக போட்டிருக்காங்க சார். இது சேலுக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி காம்பவுண்டு, செம்மரம், தென்னங்கன்று எல்லா செடியும் வச்சுருக்காங்க சார். எல்லாத்துக்கும் பைப் லைன் கனெக்ட் போட்டிருக்காங்க, சொட்டு நீர் பாசனம். பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து 250 ரூபா சொல்கிறாங்க ஸ்கொயர் ஃபீட்டு. ரெண்டு வந்து உள் ரோடும் வருது.
பார்த்தீங்கன்னா சுற்றி காம்பவுண்டு போட்டிருக்காங்க சார். இது பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் பேரூராட்சியில் வருது. இது பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சி காலேஜ் பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் வருது சார். இங்கே இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்ரு என்ஹெச் தேசிய நெடுஞ்சாலை வந்துடுது. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு சைட்லேருந்து ஒரு 6வது கிலோமீட்டருக்கு வருது சார். இது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா ஒரு 28 கிலோமீட்டர் வருது. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30வது கிலோமீட்டரில் நமக்கு சைட்டு அமைஞ்சிது சார். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் சார். பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் டவுன் பஞ்சாயத்து மல்லியங்கரணை என்ற ஒரு டவுன் 1வது வார்டில் வருது சார். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுலாம் இருக்குது சார். பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் செடி போகிறதுக்கு பைப்பு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரோடு, ஃப்ரண்ட்டில் ஒரு ரோடு இருக்குது, உள் ரோடு. இது இப்போதைக்கு சேல்ஸுக்கு வந்தது சார். நேரடி ஓனர் தான், நேராக பேசிக்கலாம். ஸ்கொயர் ஃபீட்டு 250 ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் உண்டு சார்.